உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் சிறுவாணின்னு ஒரு ஊர்ல இருந்தேன். கோயம்புத்தூர்ல இருக்கு. பாஸ்டர் கூட கோயம்புத்தூர்ல போனதா சொன்னீங்களே, கோயம்புத்தூர் அவருக்கு தெரியும் சிறுவாணி. அந்த சிறுவாணியில் போனீங்கன்னா திடீர்னு நான் ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அப்போ திடீர்னு ஐயோ யானை அப்படின்னுவாங்க. அது அழகாக கட் பண்ணிட்டு அந்த சாக்கு கம்பியெல்லாம் கட் பண்ணிட்டு அழகாக உள்ளே பூந்துரும். காட்டெருமை அப்படின்னுவாங்க, காட்டு பன்னின்னுவாங்க, எல்லா மிருகமும் வரும். திடீர்னு அதெல்லாம் வந்து போகும். நான் உடனே அடுத்த நாள் வந்து பார்ப்பேன், ஏய் எவ்வளோ பெரிய கால் பாதம் பாடுறான் அப்படின்ட்டு. நான் காட்டெருமை பதிஞ்சதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் நானும் ரொம்ப நாளாக யோசிச்சு பார்த்துட்டேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் அங்கே இருந்தேன் ஹாஸ்டலில். அந்த யானை போய், அந்த காட்டெருமை போய், அந்த காட்டு பன்னி போய், சிறுத்தை புலி எல்லாம் போய் என்னைக்காவது புல்லு திஞ்சு போயிருக்கா? புல்லு திஞ்சு போயிருக்கா? பாலா போன மனுஷன் ரெண்டு நட நடங்க புல்லு திஞ்சு போயிடும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவ்வளவு பரிசுத்தவான்கள் நம்ம, அவ்வளவு பரிசுத்தவான்கள் யா.